கும்பராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த பதிவை தொடங்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமானோட காலடியை தொட்டு வணங்கிட்டு தொடங்கலாங்க. ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி. கும்பராசி அன்பு சொந்தங்களுக்கு கவலையே வேண்டாங்க. ரொம்ப அற்புதமான காலகட்டமாக பிறந்திருக்கு. அதிர்ஷ்ட யோகம், நினச்ச காரியங்கள் கைகூடும். கும்பம் அப்படின்னாவே பூர்வீக சொத்துக்களை வச்சு பலமாக இருப்பாங்க. ஆனால் இந்த கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது சொந்த முயற்சியில தான் வளர்ந்துருப்பாங்க. இவங்களுடைய பலமே இவங்களுடைய சொந்த காலில் நிற்கிறது தான். ரொம்ப உறுதியானவங்க, தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகமாக கொண்டவங்க, அயராத உழைப்புக்கு சொந்தக்காரங்க. இவங்களுடைய செயல்பாடு அப்படின்னாவே மற்றவங்க ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு இருக்கும். மற்றவங்களால செய்ய முடியாத ஒதுக்கிவிட்ட விஷயத்தை கூட சர்வ சாதாரணமாக செஞ்சு முடிச்சு சாதனையாளர்களாக வலம் வருவாங்க. இவங்களுடைய பலவீனம் என்ன தெரியுங்களா? இரக்க சுபாவம் அதிகம் வச்சுருப்பாங்க. இதை பல பேர் பயன்படுத்திட்டு உங்களை ஏமாற்றவும் செஞ்சுருப்பாங்க. நிறைய ஏமாந்துருப்பீங்க. இதில் பல பேர் பயங்கரமாக ஏமாற்றி இருப்பாங்க. ஒரு சில நேரங்களில் அதை நினச்சி நீங்கள் ரொம்பவே வருத்தப்பட்டிருப்பீங்க. இதை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நம்மளுடைய இறக்க குணத்தை எங்கே காட்டணும்? உண்மையாகவே அவங்களுக்கு இறக்கப்படுற அளவுக்கு தான் இருக்காங்களா? அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உதவி பண்ணுங்க. இதை புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு குறைவு அப்படிங்கிற ஒன்று இருக்கவே இருக்காதுங்க. எப்பவுமே முன்னேற்றத்தை மட்டுமே அடைய முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன வேலையாக இருந்தாலும் சரி, ரொம்ப கற்பனை திறனோடு செஞ்சு முடிப்பீங்க. கலை நுணுக்கத்தோடு செய்வீங்க. மற்றவங்க பாராட்டக்கூடிய அளவுக்கு தான் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். பா செமையாக இருக்காம்பா அப்படிங்கிற அளவுக்கு தாங்க இருக்கும். சின்ன சின்ன விஷயம் கூட மற்றவங்களை வியப்பில் ஆழ்த்தும். இவங்களை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் ஒரு சின்ன கெடுதல் கூட செய்ய வராதுங்க. சூதுவாது தெரியாது, மனசில் பட்டதை கொட்டிடுவாங்க. இதுதான் கும்பம். உங்களை பொறுத்த வரைக்கும் யாரும் இவங்களுக்கு கெட்டது பண்ண மாட்டாங்க. மற்றவங்க இவங்களுக்கு கெட்டது பண்ணணும்னு நினச்சாலும் நடக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கடைசி நேரத்தில் அது அவங்களுக்கே திரும்பிடுங்க. கும்பத்தை பொறுத்த வரைக்கும் யார் ஏமாத்துறாங்களோ, கும்பத்தை யார் தண்டிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அது உங்களுக்கு தான் பல மடங்கு வந்து சேருங்க. பார்த்து சூதானமாக இருந்துக்கோங்க. ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் தெய்வ பலம் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்குது. எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலுமே சரி, சர்வசாதாரணமாக கடந்து வந்துடுவீங்க. அதை பார்க்குற மற்றவங்கெல்லாம் எப்படிடா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு தாங்க இருக்கும். ஏன்னா நீங்கள் அவ்வளவு உண்மையாக இருக்கீங்க. கடவுள் ஏதாவது ரூபத்தில் இவங்க கிட்ட அதிலிருந்து பாதுகாத்து ஓரம் தள்ளிட்டு முன்னேற்ற பாதையில் எப்பவுமே நட போட்டுகிட்டே இருப்பீங்க. சிலர்லாம் நினைப்பீங்க, இவங்க எல்லாம் எங்கள் வாழ்க்கையில் உருப்பட போகிறாங்கன்னு நினச்சிருப்பாங்க. ஆனால் இவங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது தொடர்ந்து நட போடக்கூடிய ஆமை மாதிரி மெதுவாக தாங்க போவாங்க. ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு படியாவது முன்னேறி இருப்பாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் முழுக்கவே நிறைய நல்ல நல்ல மாற்றங்களை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வந்திருக்கு. எல்லா விஷயங்களையுமே வெற்றி பெறுவீங்க. உற்றார் உறவுக்காரங்க உங்களுடைய உயர்வை கண்டு ஆச்சரியப்படுவாங்க. வருமானம் பெருகும். சமூகத்தில் அந்தஸ்து, உங்களுடைய மதிப்பு மரியாதை கூடும். இழப்புகளை எல்லாமே ஈடு செய்யக்கூடிய அளவுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உங்களை சுற்றி நடக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் இப்போ நீங்கள் உன்னிப்பாக கவனித்து அதுக்கு தகுந்த மாதிரி திட்டம் போட்டு செயல்படுறதன் காரணமாக வெற்றி கிடைக்கும். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படுதுங்க. இருந்தாலும் கண் சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி உணர்ந்தீங்க அப்படின்னா உடனே மருத்துவர்கிட்ட போயிட்டு சிகிச்சை பார்த்துக்கோங்க, அதுவும் சரியாயிரும். மேலும் உங்களோட மனசு புண்படுறபடி நிறைய பேர் பேசியிருப்பாங்க, வருத்தத்தையும் கொடுத்துருப்பாங்க. அவங்கெல்லாம் இப்போ நாங்கள் செஞ்சது தப்புன்னு உணரக்கூடிய அளவுக்கு உங்களுடைய சூழல் சாதகமாக இருக்கிறதுனால இனி உங்களுடைய மனசுக்கு எந்த ஒரு குறையுமே இருக்காதுங்க. குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்தோட சுற்றுலா போயிட்டு வருவீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. வருமானம் இரட்டிப்பாகும். புதுசாக வீடு வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க. உங்களுடைய நீண்ட நாள் விருப்பங்கள் எல்லாமே அமைப்பு நடக்குங்க. உத்தியோக பணிகளில் இருக்கவங்க தனியார் துறையாக இருக்கட்டும் இல்லை அரசாங்க துறையாக இருக்கட்டுங்க, உங்களுடைய உடலும் உள்ளமும் உற்சாகப்படக்கூடிய அளவுக்கு சாதகம். உயர் அதிகாரிகளுக்கு முழுமையான ஆதரவு கொடுப்பாங்க. மறைமுக வருமானம் அதிகரிக்கும். தனிப்பட்ட சலுகைகள் கிடைக்கும். பொருளாதார நிலை மேம்படுதுங்க. வேலை தேடி அலையிறவங்களுக்கு எல்லாமே இப்போ நல்லதொரு வேலை அமையும். குடும்பத்தில் குதூகலம் நிரம்பி வழிய போகுதுங்க. சுப நிகழ்ச்சிகளை இனிமையாக நடத்த முடியும். எல்லா விதத்துலேயும் சாதகமான சூழல் இருக்குங்க. கௌரவ பதவிகள் தேடி வரும். தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு எல்லாமே நிறைய முன்னேற்றம் இருக்குதுங்க. உயர்வான முன்னேற்றம்னா சொல்லலாம். சேமிப்புகளுக்கு உயருங்க. வீடு வாங்குவீங்க, மனை வாங்குவீங்க. உங்களுடைய வாகன வசதிகள் எல்லாமே பெருக்கிக் கொள்ளக்கூடிய காலகட்டம். சந்தோஷம் மட்டுமே குடிக்கொள்ளக்கூடிய காலகட்டம்னே வச்சுக்கோங்களேன். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் நாளுக்கு நாள் வாடிக்கையாளர்களினுடைய ஆதரவு பெருகிட்டே போகுங்க. வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை அடைவீங்க. திருப்தியான வாழ்க்கை அமையுங்க. லாபம் இருக்கும். பொருளாதார நிலையில் உயர்வு இருக்குது. உங்களுடைய முன்னேற்றத்தோட காரணமாக சேமிப்பு அசையாத சொத்துக்கள் மேலே முதலீடு பண்ணுவீங்க.
வண்டி வாகனம் வாங்கி உங்கள் வசதிகள் பெருகுங்க. வாடிக்கையாளர்கள் திருப்தி அடைவாங்க. அந்த அளவுக்கு தரமான பொருட்கள் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அதிக அளவில் எந்த ஒரு பொருளும் உடனடியாக உங்ககிட்ட இருப்பு இருக்காதுங்க. உடனடியாக வந்துட்டு சேல்ஸ் ஆயிரும். தொழிலில் வந்துட்டு நல்ல லாபத்துக்கு போகிறதுனால 2-3 தொழில் செய்வீங்க. ஒரு பிரான்ச் வச்சுருக்கீங்க அப்படின்னா 2-3 கிளைகள் தொடங்குறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி பெரிய பிஸ்னஸ் எல்லாம் செய்வீங்க. தொழில் ரீதியாக வருமானத்தில் குறைவே இருக்காதுங்க. அடுத்தது கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு புதிய புதிய பெரிய பெரிய வாய்ப்புகள் தேடி வருங்க. நீங்கள் வந்துட்டு வாய்ப்பை தேடி அலைஞ்ச நிலை மாதிரி உங்களை தேடி பல பேர் வந்துட்டு வாய்ப்பு கொடுக்கறதுக்கு தேடி வருவாங்க. உங்கள் தகுதி அப்படிங்கிறது உயர்வாக போகுது. எல்லாரும் பாராட்டக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நிலை உயர்வுக்கு வரப்போகுதுங்க. உங்களுடைய பெருமை உயரும். ஒரு சிலருக்கெல்லாம் பட்டம் பதவிகள் தேடி வர்றது மட்டுமல்லாமல் விருதுகளுக்கும் தேர்வு பெறுவீங்க. வண்டி, வீடு, வாகனம் எல்லாமே பெருக போகுதுங்க. குடும்பத்தில் எல்லாத்தோட மகிழ்ச்சிக்கும் நீங்கள் வழிவகை செய்வீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறையில் சாதனை படைப்பீங்க. சிறப்பிடம் பெற்று விளங்குவீங்க. பெருமையும் புகழும் அடைவீங்க. பெற்றோர் மற்றும் டீச்சர்ஸ் கிட்ட பாராட்டுகளை பெற்று மகிழ்வீங்க. அறிவியல், மருத்துவம் இந்த மாதிரியான துறைகளில் இருக்கவங்க முன்னேற்றத்தை அடைவீங்க. உயர்கல்வி கற்றுக்கணும் அப்படிங்கிறத தாண்டி வெளிநாட்டுக்கு போகக்கூடிய உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறுங்க. சிலர் படிச்சுக்கிட்டு இருக்கப்பவே நல்ல வேலை அமையும். சிம்பிளாக சொல்லணும்னா எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி. அடுத்தது அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செல்வாக்கு உயரும். நாளுக்கு நாள் உங்களுடைய செல்வாக்கு உயர்ந்துக்கிட்டே தாங்க போதும். தன்னலம் மற்றும் உங்களுடைய பணிகளின் காரணமாக சிறப்பான பதவிகளை அளிக்க வந்துட்டு தலைமை காத்து முன் வருவீங்க. தலைமை மட்டும் இல்லைங்க, தொண்டர்கள் மத்தியிலும் உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும். பொருளாதார வசதிகள் நல்ல முறையில் மாறப்போகுதுங்க. உங்களுடைய அத்தியாவசியமான தேவைகள் எல்லா அமைப்புமே நிறைவேற போகுது. பொதுமக்கள் கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த பெரும் மதிப்பு கிடைக்க போகுது. பலருடைய அன்பு தொல்லைகளுக்கு ஆளாகக்கூடிய சாதகமான காலகட்டம். பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப நிர்வாகத்தில் இந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகுங்க. திருமணமாகாத பெண்களுக்கு நல்ல வரன் அமையும். நீங்கள் விரும்பியவரே திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். வேலையில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். சேமிப்பு பெருகும். மனமகிழ்ச்சி அடையக்கூடிய காலகட்டங்க. பண தேவைகள் அதிகமாக வர்றதுனால ஒரு சிலர் நம்பகமற்ற சீட்டு கம்பெனியில் பணம் கொடுத்து ஏமாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருந்துக்கோங்க. குறிப்பாக நீண்ட காலமாக உங்கள் மனசுக்குள்ளே இருந்து வந்த சிந்தனைகள் எல்லாமே இப்போ தீரப்போகுதுங்க.
செயல் வடிவம் பெறும். பணப்புழக்கம் திருப்திகரமாக இருக்கும். வாகன வசதிகள் பெருகும். மாணவ மணிகளை பொறுத்த வரைக்கும் சிறப்பான முன்னேற்றம் பெறுவீங்க. படிக்கக்கூடிய காலகட்டம்னே சொல்லலாங்க. குடும்பத்தில் திருமண நிகழ்ச்சிகள், சீமந்தம், காது குத்து இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். மேலும் எல்லா வகையிலையுமே சொல்லணும் அப்படின்னா உபரி வருமானம் பெருகுங்க. மதிப்பு மரியாதை உயரும். வெளிநாட்டு பயணங்கள் அனுகூலமான பலனை கொடுக்குங்க. தொழில் வியாபாரத்தில் லாபம் பெருகும். பொருளாதார நிலையில் உயர்வு இருக்குதுங்க. அரசு வழியில் நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகள் அமையும். சிலருக்கு விருதுகள் கிடைக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் நன்மைகள் அதிகமாக கிடைக்குங்க. மற்றவங்க உங்களை பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு இந்த காலகட்டம் முழுக்கவே உங்களுக்கு நன்மையான பலன்களை மட்டுமே அடைய போகிறீங்க. எதிரிகளுடைய தொல்லை அப்படிங்கிறது மறைஞ்சு போகுங்க. சொல்லப்போனால் எதிரிகளே மறைஞ்சு போவாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது கும்பராசியில் இருக்கவங்களுக்கு பைரவருக்கு மிளகு தீபம் ஏற்றி அர்ச்சனை செஞ்சுட்டு வணங்கி வந்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாகும். மனசில் தைரியம் அதிகரிக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அனுதினமும் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் கம் கணபதியே நமக. இந்த மந்திரத்தை தினமும் 9 முறை சொல்றது காரணமாக நன்மைகள் நடக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் விளக்கு பரிகாரம், அதாவது வீட்டில் தினமும் பார்த்திங்கன்னா ஒரு 5 முகம் இருக்கக்கூடிய மண் அகல் விளக்கு நெய் தீபம் ஏற்றி தொடர்ந்து வெளிச்சமான பாதையை உங்களுக்கு காட்டுவாங்க. அதிர்ஷ்டமான எண்கள்னு பார்த்தீங்கன்னா 2, 6, 9. அதிர்ஷ்ட ஓரைகள் சந்திரன், செவ்வாய், சுக்கிரன். அதிர்ஷ்ட திசைகள் கிழக்கு மற்றும் வடக்கு. அதிர்ஷ்டமான கிழமைகள் வளர்ப்பிறைகளை பொறுத்த வரைக்கும் ஞாயிறு, புதன், வெள்ளி. தேய்பிறைகளை பொறுத்த வரைக்கும் ஞாயிறு, வியாழன், வெள்ளிங்க. இதனுடைய ப்ளஸ்னு பார்த்தோம்னா வாக்கு வன்மை இதனுடைய மைனஸ்னு சொல்லலாம். இரக்க குணம் தாங்க. எல்லார் மேலேயும் இரக்கம் கொள்ளலாம், ஆனால் கெட்டவர்கள் மேலே இரக்கம் கொள்ளக்கூடாது. அதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சு நடந்துக்கோங்க.